Hi guys, welcome back to Praveen Maha.
Hi guys, welcome back Praveen Maha. இனிய பக்ரீத் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
நம்ம அந்த ஸ்பெஷலாக வந்து biriyani செய்ய போகிறோம்.
ம்
என்ன பிரியாணின்னு?
பக்ரீத்துக்கு ஸ்பெஷலாக biriyani பண்ண போறாரு. என்ன பிரியாணினா சிக்கன் Biryani தான் பண்ண போறாரு.
chicken biryani.
அவர் பண்ண போறாரு.
எஸ்,
ஏன் இது வரைக்கும் உடச்சல பத்தாதா?
அவர் வந்து பாய் வீட்டு ஸ்டைலில் biriyani பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு
ஆமாம். நம்ம வீட்டு biriyani செய்யறதுக்கு என்னென்ன வேணுங்கிறது
ஒரு ஆயிரம் வீடியோ ரெஃபரன்ஸ் பார்த்துட்டு வந்திருக்காரு.
ஒரு சிங்கத்தை அசிங்கப்படுத்தி நாய.
எப்படி செய்யறாருன்னு பார்க்கலாம். நான் வந்து எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். எல்லாமே வந்து
நமக்கு அப்ரண்டிஸ் வந்து இன்னைக்கு வந்து மகாலட்சுமி தான்.
என்ன ஜோக் காட்டுறீங்களா?
நம்ம தான் சமைக்க போகிறோம்.
நான் வந்து இன்னைக்கு கட்டிங் ஒர்க் ஒன்லி எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு சிக்கன் எல்லாம் கழுவி வச்சாச்சு.
ம் ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிக்கிங்க.
ம்
ஆயில் ஹீட் ஆனோடனே இலை போடணும், biriyani இலை.
ஆ
அடுத்தது வந்து ஒரு கிலோனாலும் நாலு கிராம்பு. ம்
ம் ஒரு கிலோனாலும் நாலு கிராம்பா? எட்டு கிராம்.
இங்கேப்பா ஒன்றும் சொல்கிறேன், அது அரிசிக்கு தனியாகவும் போடணும்.
ம்
இதெல்லாம் நம்ம அதுலேயே போடுறதுனால என்ன ஆகுதுன்னா வெடிக்குது.
டென்ஷன் ஆகாதீங்க அண்ணே.
நாலு ஏலக்காய்,
ஆ
ரெண்டு ஸ்டார் பூ,
ம்
ரெண்டு பட்டை, இதெல்லாம் போட்டோன்னா அந்த ஃப்ளேவர் இறங்கிடும்.
ம் போட்டுருங்க.
வெங்காயம் வந்து இன்னும் நல்லா வணங்கும். நல்லா கோல்டன் ப்ரௌனாக வ வணங்கும் போது அந்த ஃப்ளேவர் பிரியாணியில் அந்த டேஸ்ட் வரும்.
ம்
இப்படி வருது. குழந்தைகள்லாம் உன் biriyani சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சு, அப்போ நீங்கள் செய்யுங்க அப்படின்னாங்க.
அப்படின்னு குழந்தைங்க சொன்னாங்க.
ஆமாம்,
பிரியாணி அவனை இன்னைக்கு பிரிச்சு மேல.
அதனால தான் நான் biriyani செய்கிறேன். சரி, ஒரு நாள் குழந்தைங்க வந்து நல்லா வாய்க்கு ருசியாக சாப்பிட்டுமே தான் நான் சமைக்கிறேன்.
ஆகாஷ் ஆர்வம்பாங்க. அந்த மாதிரி இத்தனை வருஷம் நான் சமைச்ச biriyani சாப்பிடும்போது அவருக்கு வந்து நல்லா சப்பு கொட்டி சாப்பிட்டாரு
இது வந்து
பெருத்த அவமானம்னே.
உம் அப்படின்ட்டு. இன்னைக்கு வந்து சப்புன்னு சப்பு கொட்டி சாப்பிட்டாரு.
எப்படி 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 நம் நம் நம்னா அது பாலா? நீ biriyani நல்லா கடிச்சு சாப்பிடணும், கறி ஆ
அப்படிதான் சா அப்படிதான் சாப்பிட்டாரு. சப்பு கொட்டி சாப்பிட்டாரு. இப்போ வந்து சப்புன்னு இருக்குன்னு சொல்றாரு. இதை வச்சுக்கிறேன், மைண்ட்ல வச்சுக்கிறேன்.
வச்சுக்கோ வச்சுக்கோ.
என் வெயிட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க நீ.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
ம்
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும்.
இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு ரெண்டு நிமிஷம் நல்லா வணங்கணும்.
ம்
வணங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா மிளகா போடணும், பச்சை மிளகா. அது கொஞ்சம் நேரம் ஒரு நிமிஷம் வணங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம். அதுக்கப்புறம் கறியை போ
அவ்வளோதான், தக்காளி சாப்பாடு ரெடி ஆயிரும்.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
ஒரு கிலோ அரிசிக்கு நாலு பச்சை மிளகா. ம் சரியா?
ம்
இதில் அறுத்தெல்லாம் போடாதீங்க, அப்படியே போட்டுருங்க. அது வந்து நாலு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள்,
ஏங்க இது வந்து வெங்காயத்துக்கு அப்புறம் தக்காளி போடாமே அவர் வந்து மஞ்சத்தூள் போடுறாரு. எந்த சேனல் பார்த்தாருன்னு தெரியல, ஆனா அப்படி போடுறாரு.
செஞ்சாச்சு. இப்ப எப்ப என்ன?
சரி சரி, இல்ல சொல்றேன்டா, நாளைக்கு அடுத்து செய்யறப்ப நல்லா பண்ணுவான்ல.
நூறு கிராம், பத்து கிராம்,
மூணு கிராமா? எப்படி மூணு கிராம் எப்படி அளப்பீங்க? கருகுது, சீக்கிரம் வாங்க.
பத்து கிராம்
பத்து கிராம் எப்படி அளந்தீங்க?
கையளவு போட வேண்டியதுதான்.
மஞ்சத்தூள் விட்டு விளாசிட்டாரு, ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டாரு. தக்காளி தக்காளி பால் போடுங்க ப்ளீஸ்.
அடுத்தது வந்து இரநூத்தம்பது கிராம் தக்காளி.
ம்
தக்காளி கூடயே கொஞ்சம் உப்பு போடணும், நல்லா வணங்கி கல் உப்பு போடணும். என்னன்னா மூணு விரல் அளவுக்கு கல் உப்பு போடணும்.
மூணு விரல் அளவுக்கா?
ம் இந்த விரல் அளவுக்கு
இந்த விரல் அளவுக்கு.
சரி தெரியும் போடாடே.
Okay okay.
In case நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா இது it will be use for you guys.
பாருங்க, இது இந்த அளவுக்கு கல் உப்பு போடணும்.
ஆக்சுவலி என்னோட ஃப்ரெண்டு ஹலீமான்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போயிருந்தா பக்ரீத்துக்கு நான் சூப்பராக பிரியாணி சாப்பிட்ருக்கலாம், செம்மையா இருக்கும். ஆக்சுவலி அவங்க அம்மா செய்யற பிரியாணி நல்லா சாப்பிட்ருக்கேன். பட் என்னோட ஃப்ரெண்டு ஹலீமா செஞ்ச பிரியாணி சாப்பிட்டது. நான் வந்து என்ன சொல்ல வந்தேன்னா, ஆக்சுவலி நாங்கள் நானும் ஹலீமாவும் சுட்டி வச்சு விளையாடும் போது பிரியாணி செஞ்சது நாங்கள் ரெண்டு பேரும். அப்ப சாப்பிட்டது ஹலீமா கையால.
ஐயோ ஆரம்பிச்சுட்டான்டா இவன் இம்சை, இனிமே தாங்க முடியாதப்பா.
சுட்டி வாங்கி தரேன், நீ எடுத்து போய் அலிமா வீட்டில் விளையாடு.
ஆஹ்
இந்த மாதிரி குட்டி குட்டியா.
என்ன இது?
ஆஹ் வாங்கி கொடுங்க. இப்போ எனக்கு வந்து கடைக்கு போனா சுட்டி பொருளெல்லாம் பார்க்கும்போது அப்படியே அந்த மாதிரி அது வாங்கலாமான்னு தோணும். அப்புறம் எல்லாம் சிரிச்சிடுவாங்கன்னு வாங்க மாட்டேன். எனக்கு அந்த சுட்டி பொருள் பார்த்தா இப்போ ஆசையா இருக்கும்.
ஆமாம், சிரிச்சிடுவாங்க.
சிரிச்சிடுவாங்களா?
புரியாதவங்க விட்டுறணும். சொல்லப்போனா எனக்கு என்ன புரியல.
சில அப்புறம் சுட்டி வச்சு விளையாண்டு சிரிக்காம அப்புறம் என்ன இது பண்ணுவாங்க.
அதாவது இந்த வயசுல தான் இது பண்ணணும், அந்த வயசுல இது பண்ணணும் அப்படி அப்படிங்கிற ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து என்ன எதுவும் பண்ணாது, என்னை தாக்காது.
ஏகத்தாளமா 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 பேசுற.
வேலைக்கு
நம்மளுக்கு பிடிச்சது வந்து எந்த வயசுனாலும் நம்ம செய்யலாம் அப்படிங்கறதா என்னோட ஒரு ஒரு என்ன சொல்றது. இப்ப பாருங்க, இவருக்கு ஐம்பது வயசு ஆச்சு. இப்ப வந்து பிரியாணி செய்யணும்னு இப்பதான் அவருக்கு ஆசை வந்திருக்கு. இந்த ஐம்பது வருஷத்துல ஐம்பது வருஷத்துல அவருக்கு வந்து பிரியாணி செய்யணும்னு இப்பதான் ஆசை வந்திருக்கு. ஐம்பது வயசு ஆயிடுச்சு பிரியாணி செய்யக்கூடாதுன்னு அவர் நினைக்கல. அதை சொல்ல வரேன் நான்.
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
மேலே தலாவு போதீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க, போட்டுருங்க அப்படியே. அந்த மசாலா வேணும்னா கறி போட்டுருங்க. ஒரு கிலோ கறி போட்டுக்கணும்.
டச் பண்ண டச் பண்ண இப்போ நீ கிண்டி தான் டேஸ்ட் வந்ததுன்னு சொல்லிடுவேன்.
நான் ஒரே ஒரு கிண்டு கிண்டிக்கிற ஆசையா இருக்கு.
எனக்கு கறி போட்டு ஒரு கிண்டு கிண்டு
ம் இப்போ பார்க்கவே ஜூஸியா இருக்கே.
லெமன் பிழிஞ்சு விட்டு கறி மூடி வச்சிடலாம். கொஞ்சம் க கறி வெந்து வரட்டும்.
ம்
அதுக்கப்புறம் அரிசி தனி ஊற்றிக்கலாம்.
ம்
கறி கொஞ்சம் வேகட்டும், மூடி வைக்கணும். ம்
ம்
கறி கொஞ்சம் பத்து நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போடணும். அரை லெமன் பிழிஞ்சுக்கோங்க. அப்புறம் அரிசி போடும்போது ஒரு அரை லெமன். சரி,
ம்
நூறு கிராம் அளவுக்கு தயிர் ஊற்றியாச்சு.
தயிர் சாப்பாட்டுக்கே இவ்வளோ தயிர் ஊத்துனது இல்லை.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா?
தயிர் அதிகமாக ஆயிடுச்சுன்னா ஃபீல் பண்ண வேண்டாம்.
ம்
கறி நல்லா அந்த புளிப்பு தன்மை அதிகமாக இருக்கும். பு புளிப்பு டேஸ்ட் இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் காரம் பிடிக்காதுல்ல.
வந்து எச்சா ஊற்றிட்டோன்ற பய
இல்லை இல்லை அதில் ஒரு ஐம்பது கிராம் தான் எச்சா த தயிர் ஊற்றிருக்கேன்.
நீங்க அழுவுறீங்க.
இல்ல சார்.
இல்ல கண்ணு கலங்குது.
நான் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன், ஐயோ தயிர் வச்சா போச்சு என்ன பண்ணுவேன்னு. அது போக இன்னொன்னு சொன்னார், அதான் அல்டிமேட்டா இருந்து.
என்ன
பாஸ்மதி ரைஸ் ஒரு கிளாஸுக்கு நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றணுமான்னு கேட்டாரு.
குக்கரில் பிரியாணி செய்கிற மாதிரி இருந்தால் குக்கர் பிரியாணி வீடியோ பார்த்துருப்பேன். இது வந்து பாய் வீட்டு பிரியாணி பார்த்ததுனால அந்த சட்டியில் நம்மகிட்ட இல்லாதனால குக்கரில் செய்கிறதுனால டிஃப்ரென்ஸ் வருது. பிரியாணி செய்கிறது ரொம்ப ஈஸி. என்னமோ ரொம்ப கஷ்டம் மாதிரி வந்து அப்படியே பில்டப் கொடுப்பேன். இப்போ ரொம்ப புசத்தில் வெந்து நூடுல்ஸ் சைஸ் சமைச்சு வந்துக்கிறேன் அந்த மாதிரி பார்க்க போனது ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப ஓவரா பேசுறீங்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு.
அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கணும்.
இன்னும் பாடி ஷேக் ஆகுது.
அதுவா நான் கிண்டுறேன்ல, அதோட வைப்ரேஷன்.
ம் வைப்ரேஷனா?
ஃபைனலாக பிரியாணி ரெடி ஆயிருச்சு. பாருங்க, இது குக்கருக்குள்ளே இருக்கு. இன்னும் ஸ்டீம் போகும். எடுத்தாலும் பிரியாணி வந்து சரியாக வராது, குழஞ்சு போயிடும்.
ம்
அதனால் அந்த ஸ்டீம் போகிற வரைக்கும் விட்டுருவோம்.
மூணு வருஷமா பில்டப் தான் கொடுக்கறாரு, ஒன்னத்தையும் உடைக்க மாட்டேங்கிறாரு.
எப்படி என்ற வேலை
நல்லா இருக்கு வேலை. இப்போ என்ன பிரச்சனை எங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணி நல்லா இருந்துச்சுன்னா அவருன்னு சொல்லுவார் ஆப்வியஸ்லி. அது சப்போஸ் if in case ஏதாவது மிஸ் ஆச்சுன்னா அது என்னாலன்னு சொல்லிடுவார். ஏன்னா கடைசியில் உப்பு பத்தலைன்னு கொஞ்சம் உப்பு போட்டேன், அப்போ முன்னாலதான் எல்லாமே டோட்டல் ஸ்பாயில் அப்படின்னு சொல்லிடுவாரு.
அதான் வர்கீஸ்.
இப்போ
ஓப்பன் பண்ண
போகிறேன், ஓப்பன் பண்ண போகிறேன்.
போறோம்.
ஓப்பன் பண்ணி சரி,
அடடா, ஓவர் பில்டப் இருக்கு. ஓப்பன் பண்ணுங்க. வா,
என்ன ஒரு மனம்
ஒரே மனம்.
பாத்தியா?
பண்ணுவோமா?
கறி வந்திருக்கான்னு பாரு,
கறி எல்லாம் வந்திருக்கோ. இது வாவ், சூப்பருங்க,
கீழே கொட்டிட்டு போகுது பார்த்து.
செம்மையா வந்திருக்கு. சுட சுட எடுத்து போட்டு என்னால வெயிட் பண்ண முடியல. உங்களுக்கு வேணும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி டக்குன்னு சொல்லி தயிர் பச்சடி தூக்கிட்டு போயிட்டாங்க வாயில.
சொல்லு, நீ தான் சொல்லணும், நானும் சமைச்சிருக்கணும்.
என்னால வெயிட் பண்ண முடியல, பார்க்கவே பயங்கர டெம்டிங்கா இருக்கு.
இந்த
ம் ம் சரி, ஓகே. மாஸ், பக்கா மாஸ்,
சின்ராச கையிலேயே பிடிக்க முடியாது.
செம்மையா இருக்கு. சீரியஸா நல்லா இருக்குங்க, நல்லா பண்ணியிருக்காரு.
ம் இதுதான் பாய் வீட்டு பிரியாணி.
போன ஜென்மத்துல பிரியாணி மாஸ்டர் இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
என்னை பார்க்க வச்சு சாப்பிடுங்க.
சிக்கன் பீஸ் எல்லாம் சூப்பரா வந்திருக்கு, ஜூஸியா. பாத்தீங்களா?
பண்ணது யாரு? நானாக்கா. அதனால தான் இதெல்லாம் கரெக்டாக இருக்குது. உப்பு காரம் நல்லா கரெக்டாக வந்துடும்.
சூப்பரா வந்திருக்கு. ஆக்சுவலி நல்லா இருக்கு. ம், கை கொடுங்க.
யாராவது வீட்டுக்கு யாராவது விசேஷத்துக்கு பிரியாணி செய்யணும்னு சொல்லுங்கள், நான் வந்து பண்ணி கொடுக்குறேன்.
ம்
எல்லாம் கேட்குற பொருளெல்லாம் வாங்கி வச்சுருங்க, பண்ணி கொடுத்துருங்க.
ம்
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் எங்கள் கூட சேர்ந்து பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு நல்ல மகிழ்ச்சியாக என்ன என்ன பக்ரீத் பண்டிகையை நல்லா
okay. Once again happy Bakrid for all. நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறோம்.
பக்ரீத்.
பாய். பிரியாணி சூப்பராக இருக்கு. Give a big applause to. எப்படி நீங்கள் ஆ சும்மாவே நீங்கள் வந்து அண்ணன் அண்ணம்பிங்க, நீ சொல்லவா வேணும்?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறானோ?